அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம அந்த வீடியோவில் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் என்ற பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் ஓதி நம்ம ஆரம்பித்தால் நமக்கு எவ் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று சொற்றொடரை ஆரம்பமாக கொண்ட எந்த பிரார்த்தனையும் நிராகரிக்கப்படுவதில்லை, அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒருவர் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று பன்னிரெண்டாயிரம் தடவை ஓத வேண்டும். ஒவ்வொரு ஆயிரம் தடவையும் ஓதி இரண்டு ரக்காயத்து நஃபில் தொழுதுவிட்டு சலவாத்து சொல்லி நாம் துவா செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு பன்னிரெண்டாயிரம் தடவைக்கும் ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் நாம் ஓதி செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பான். மேலும் ஒருவர் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று அறுநூத்தி இருபத்தைந்து தடவை எழுதி அதனை ஒருவர் தன்னுடன் வைத்து கொண்டால் மற்றவர்களின் உள்ளங்களில் அவருக்கு மதிப்பு ஏற்படும், எவராலும் அவருக்கு தீங்கிழைக்க முடியாது என்றும் குறிப்புகளில் வந்துள்ளது. மேலும் ஒருவர் அநியாயக்காரருக்கு எதிரில் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று ஐம்பது தடவை ஓதினால் அநியாயக்காரருக்கு அவமானமும் ஓதுகிறவர் பற்றிய அச்சமும் ஏற்படும். அவருடைய தீங்கிலிருந்து ஓதுகிறவருக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்றும் அறிவிப்புகளில் வந்துள்ளது. மேலும் எந்த தேவையாக நமக்கு இருந்தாலும் குறிப்பாக வருமானத்தை எதிர்பார்த்து ஒருவர் இதனை அதிகமாக ஓதி வந்தால் அவருக்கே தெரியாத வகையில் இறைவன் வருமானத்தை கொடுப்பான். அவரை பற்றிய ஓதுகிறவரை பற்றிய கம்பீர எண்ணத்தை மற்றவர்கள் மனதில் தோற்றுவிப்பான். இதனால் அவருக்கு மக்களிடத்தில் நல்ல மதிப்பு ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரியன் உதயமாகும் போது ஒருவர் கிப்லாவை முன்னோக்கி ரசூல்மார்களின் எண்ணிக்கைப்படி இதனை முன்னூற்றி பதிமூணு முறை ஓதி பெருமானார் மீது நூறு முறை சலவாத்தும் ஓதினால் அவருக்கே தெரியாத வழியிலிருந்து இறைவன் வருமானத்தை கொடுப்பான். மேலும் முக்கிய தேவைகள் நிறைவேறுவதற்காகவோ இறைவழியில் செலவு செய்வதற்கோ வருமானத்தை தேடியோ அல்லது தொழில் வளர்ச்சியை நாடியோ ஒருவர் இதனை எழுநூற்றி எண்பத்தி ஆறு முறை ஓதினால் அவர் எண்ணம் நிறைவேறும். இவற்றை நோன்பு பிடித்து தனிமையில் ஏழு நாட்கள் தொடர்ந்து ஓதி வருவது சிறந்ததாகும் என்றும் அறிவிப்புகளில் வந்துள்ளது. மேலும் ஒருவர் நமக்கு தலைமை தனம் தலைமை தனம் பெற நாம் இந்த பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற சொற்றொடரை சுபுகு தொழுகைக்கு பிறகு ஒருவர் தினமும் இரண்டாயிரத்தி ஐநூறு தடவை வீதம் நாற்பது நாட்கள் ஓதினால் அவருடைய இதயத்தை இறைவன் திறந்து வைத்து விடுவான். யாருக்குமே தெரியாத விவரங்களை எல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுப்பதோடு தன்னை பற்றி ஞானத்தையும் இறைவன் அவருக்கு கொடுப்பான். ஒருவர் இந்த எண்ணிக்கைப்படி தினமும் ஓதி வந்தால் அவருக்கு மற்ற மனிதர்கள் அனைவரையும் இறைவன் கட்டுப்படுத்தி கொடுப்பான் என்றும் கிதாபுகளில் வந்துள்ளது. மேலும் மயக்கமுற்றவர்களுக்கும் மந்த புத்தி உடையவருக்கும் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் என்று பதினான்கு தடவை ஓதி அவரது காதுகளில் ஊதினால் அவருக்கு தெளிவு ஏற்படும் என்றும் குறிப்புகளில் வந்துள்ளது. இவ்வாறு நாம் பிஸ்மில்லாஹி ரஹ் ரஹ்மானி ரஹீம் என்ற சொற்றொடரை நாம் நம்முடைய தேவைகளுக்கும் நம்முடைய துவாக்களுக்கும் நம்முடைய செயல்களுக்கும் நாம் அதிகமாக ஓதி கொண்டே இருக்க வேண்டும். மேலும் நம்முடைய ஒவ்வொரு செயல்களுக்கும் ஆரம்பமாக நாம் பிஸ்மில்லாஹி ரஹி பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம் என்ற சொல்லி நாம் ஆரம்பிக்க வேண்டும். அல்லாஹ் அதனை எல்லா செயலையுமே அல்லாஹ் முழுமையாக்கி கொடுப்பான். ஆமீன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.